வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Swaraj target சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஜெய்சன் ரொட்டாவேட்டருங்க, இருபது பிளேடு ரொட்டாவேட்டரும் டக் ஃபுட் கல்டிவேட்டரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், இருபத்தி ஒம்பது ஹெச்பி வரும், இரநூத்தி பத்து மணி நேரம் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, four wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குங்க. இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. டிஎன் தொண்ணூற்றி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெய்சன் ரொட்டாவேட்டருங்க, இருபது பிளேடு ரொட்டாவேட்டர், எல்ஜேஎஃப் பிளேடு போட்டிருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ரொட்டாவேட்டர் தெளிவாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டக் ஃபுட் கல்டிவேட்டருங்க, தெளிவாக இருக்குது. மூணாம் வருங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பழனியில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்த செட்டுக்கும் சேர்த்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj target tractor செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.